வணக்கம் மக்களே, welcome to மரக்கரண்டியும் மண்சட்டியும் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சட்னிங்க. Hotel style தக்காளி சட்னிங்க. இந்த சட்னி இட்லி, தோசை, Chappathi க்கு எல்லாத்துக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம செய்கிற தக்காளி சட்னி மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு சில இன்க்ரீடியன்ட் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியதுதாங்க. ஆனால் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குது. சரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட்டு நம்ம இன்க்ரீடியன்ட் என்ன சேர்க்க போகிறோம்னா கடலைப்பருப்புங்க. ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துங்க போதும். இதை கொஞ்சமாக வதக்கி எடுத்துக்கலாம். நிறைய சேர்த்துட்டோம்னா ஒரு மாதிரி சத சதன்னு ஆகிடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, ஒரு டீஸ்பூனே போதும். இதுக்கு வந்து நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்கேங்க. 1 2மா நறுக்கி வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயம் ரொம்ப வதங்க தேவையில்லை, கொஞ்சம் வதங்கினா போதுங்க. ஒரு கால் பதம் வதங்கினாலே நமக்கு போதும். இப்போ நம்ம பூண்டு பல் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 பூண்டு பல் சேர்த்துருக்கேங்க. பெரிய சைஸ் இருக்கிறதுனால இருக்குது. நீங்கள் சின்ன சைஸோ மீடியம் சைஸ்னால ஒரு 5லேருந்து 6 பல் சேர்த்துங்க. இது ஓரளவுக்கு வதங்கிட்ட பிறகு நம்ம பெரிய சைஸ் தக்காளி 1, வெங்காயம் 1 போது தக்காளி 1 எடுத்துக்கலாம் நம்ம. இது போதுங்க, அதிகப்படியாக சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தக்காளி நம்ம கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வதங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டா நம்மளுக்கு சீக்கிரமாக நல்லா வதங்கி வந்துடும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலா 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு 2 ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்குங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம கடலை பருப்பும் தேங்காவும் சேர்க்குறோம், அதனால் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா காரம் கரெக்டாக இருக்கும். இது ஓரளவுக்கு வதங்கிட்ட பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. குழந்தைங்க தூக்கியும் போட முடியாது. இப்போ நீங்கள் தேங்காய் சில்லை சேர்த்துக்குங்க. நான் ஒரு 5-10 தேங்காவை சின்ன சின்னதாக பொடியாக அரிஞ்சு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் பெருசாக போட்டு அப்படியே அரைச்சிங்கன்னா அப்படியே உள்ளே உருண்டை உருண்டையாக இருந்துடும், நம்மளுக்கு கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் நீங்கள் சின்ன சின்னதாக பொடியாக அரிஞ்சு போட்டுட்டிங்கன்னா நல்லா அரிஞ்சிரும். இதுக்கு கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்து அரைச்சிடுங்க போதும். அரைச்சதுக்கு இப்போ தாளிப்பு சேர்த்துக்கலாங்க இந்த சட்னிக்கு. அதே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு தாளித்து ஒரு காஞ்ச மிளகாங்க 2-3 கிள்ளி போட்டு சேர்த்துக்குங்க. ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க. கருவேப்பிலை போட்டு தாளித்து இப்போ நம்ம மிக்சி அரைச்சோம் பாருங்கள், அதிலே நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ, நான் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்குன்றதுனால சேர்த்துருக்கேன் நான், இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்காக. இந்த தண்ணி சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தால் போதும், நம்ம சட்னியில் கலந்துக்கலாங்க. இது இட்லி, தோசை, Chappathi க்கு எல்லாத்துக்கும் அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் மரக்கரண்டியும் மண் சட்டியின் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்பவும் நம்ம வேறு ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.